ಅಲ್ಲೇ ಕಲವ ಒಂದ್ ಕೈಚಿಲ್ ಎರ ತರಬೇಕಿಟ್ಬಿಡ ಇವ್ವಾ ಎದರಾಗ ಇಟ್ಕೊಂಡ್ಬರು ಇದವನು ಅಲ್ಲೇ ಕೇಳಿರವ ಐದು ರೂಪಾಯಿ ಒಂದ್ ಕೈಚಿಲ್ ಹೇಳ್ತಾನೆ ಆರಕ್ಕ ಹಂಗ ಬಂದೆ ಬಾರ ಹೂ ಬರು ನನ್ ತಿನ್ನೇನ್ ಮನೆಗೆ ಹೋಗುದು ಕೈಸಿಲ್ ತರಾಕ ಅಲ್ಲೇ ಹೇಳು ನಾವ ಐದು ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟಿ ಯಾಕೆ ತಗೋಳನು ಅಂತಾದ ಎಂತಾದ್ರ ಇರ್ತತ್ತಲ್ಲ ಏನಾರ ಸಾಮಾನುಗಳು ಬಂದಿರ್ತಾವ ಅದನ್ ತಗದು ಹಾಕಿ ಹಾಕಿಕೊಡ್ಬಾ ನಿನ್ನಂಗ ತಗೋತೆ ಖಾಯ್ ಅಂತ ಹೇಳಿ ಇಸ್ಕೊಂಡ್ ಬಂದ್ರಾಕ್ ಬಾ ಎಷ್ಟ ತಕಿ ಬಿಡ್ಲೇಕಲ್ವ ಮನಿಗ ತಗೊಂಬರಾಕ್ ಬರೀ ಅವ್ರು ನಿಂದ್ ಇಷ್ಟ ಅವಸರ ಮಾಡಿ ಏನ್ ಮಾಡ್ತಿದ್ದೀನಿ ಚಂದ್ಮಟ ಅಂತ ನಾನು மணி மத்த ஓய்ன் அங்கிருத்தே அஷ் ஆக தர்த்தேவா பார்க்க அங்கி அங்கேவா நொக்க கொட்டில் ரொக்க கொடுதா நான் வந்துட்டாங்க ரொக்க கொடுக்க இங்க அதில் எட்டு ஓட ஏவானோர்லே ிா நீங்க

அண்ணா நான் நோட்ராகிர்வா நினைக்க பா அந்த நடுக்கோ நீஸ்கோ ஒன் கடை ஹோட் நோட் ஓகே அவன் எப்போதானே மொத்திலே இல்லை நினைக்க எஸ் ரூபாய் கொடுக்க அவன் நாக்க ரூபாய் கொடுக்க பார்க்க நாட்டு வந்தி அதுக்கை பெட்டாக இஸ்க்கோத்னி அது கேள்வா இல்லை நோடு எப்ப ஓதராக்க நீ ஓன அன்வல் ஒன்னே நோடில ஓடேட்ட நா நாய் ஓடிங் ஓடே நான் எட்டு ரூபாய் கொடுக்க அனுக்கத்தூர் முன்னூறு நாக்கி ஓடி அறக்கா ரூபாய் அவ நான் ஒன் ரூபாய் கடமை கொடுத்து நானு தகோதில் நான் நாக்க ரூபாய் இடம் அதுக்கொம்பரீவ நீ நான் இட் கதலா மண்டிவா நீ அல்லந்த ஓடி நடாம மத்த நன்கா மண்டி ட முருட்டங்க முறீத்தி ஏன் என்ன திக்கண்டே அந்த கடிமக்கிளும் ಆ ಮಡವ ಎತ್ತೋದ ನಾವು ಇಲ್ಲೇ ಸಿಕ್ಕಿದ್ರೆ ನಾಕ್ ರೂಪಾಯಿ ಇಸ್ಕೊಂಡ್ ಬಿಡ್ತಿದ್ ನೀ ಮತ್ತದ್ರ ಅಂಗಡಿಗೆ ಹೋಗಿ ಇನ್ ನಾಕ್ ರೂಪಾಯಿ ಎತ್ತಾಗುತ್ತ ಏನ ಇಲ್ಲ ಕೇಳಸ್ತಾವಲ್ವೇ ಎಟ್ಟು ಹೋದ್ರೂ ಓನ ಅಲ್ಲಿ ನೋಡ್ ನೀನ್ ನಡ ಮುರಿದ್ ನಾಕ್ ರೂಪಾಯಿ ಚಿಂತನೆ ಮಾಡ್ತಾಳ ಕಲ್ಲಿ ಈಗ ಮನಿಗ್ ಹೋಗನ್ ಬರ್ತೀನಿ ಜಾಸ್ತಿ ಓದಿಲ್ಲ ನಿನ್ನ ಅಲ್ಲ ಪರಕ ನಿಂದ್ರಾಗ ಬರ್ವಲ್ರಂತಿ ನನ್ನ ನಿನ್ ನೆಟ್ಟಗ ಓದಿತಿ ಮದ್ ನೆಟ್ನ ಆಮೇಲೆ ಜಾಸ್ತಿ ಒದಿ ಅಂತ ನಡಿ ಮನಿಗ್ ಹೋಗು ಎಣ್ಣಿ ಹಚ್ಚಿ ತಿಕ್ಕಿದ್ರ ಕಡಿಮಾ ತಾನ ಅದೇ ಒಂದಿಟ್ಟು ನೋವು ಆಗಿರ್ತತಿ

ಕಲ್ಲಿ ನೀ ಹಾಡ್ ನೀ ಕುನೀನಿ ನೀನ್ ಈಗ ಸರಿ ಸರಿಯಾಗ್ಲಿ ಅವಾಗ ಐತೆ ಮಾಡಂತೆ ಆಮೇಲೆ ನೀ ನಡಿ ಹೋಗು ಅತಿಯರ ಅದೇ ಬಿದ್ರಿ ನೀವು ಅದೇಂಗ್ ಟಾಟಕ್ ಹೋಗಿದ್ರಿ ಅದೇ ಬಿದ್ರಿ ಅಂತ ನೋಡ್ರಿ ಈಗ ಅಂದ್ರು ಹೋಗಿ ನಡ ಮುರ್ಕೊಂಡ್ ಬಂದಿರಿ ಏನ್ ಬಿಡ್ರಿ ಅತರ ಬರೀ ಇಂತಾದ ಮಾಡ್ತಿರ್ ನೀವು ಅದೇ ತಾಟಕ್ ಹೋಗಿದ್ದೆ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲೇ ಮಳಿಯಾಗೆ ರಾಡಾಗಿತ್ತಲ್ಲಾನು ನಾನು ಗಟ್ಟೆತ್ ಬಿಡಿನಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಡಾಟಾಕ್ ಹೋಗ್ನಿ ಬಿದ್ನಿ ಏನ್ ಮಾಡಿದ ಆಗೇತಿ இவாடன ஏசலி பாசாக்கத்தை டாக்குற கல்லியாரல்ல அவரு கலி இருக்கலா பிஷன்ட் இத்தவா நீ கிவி குந்திராத்திட்டு முகிட்டு விடவாரு சந்திக்க முகத இவத்தின் தின இவாடன அத்தியார இஷ்ட் அர்ஜெண்ட் மாதிரி மதில்ல அது டாக்டர் அத்தியாரிங் நான் பீத்தனி லூ நான் கருந்து நீவன் அல்லே வந்து விடத்தூர் நோடு மாய ஆகிடுது பார்க்கீனே எல்லி அதுவ பார்க்க முறிஹ அத்தீர் ஒன் கேசா மாட்ரி எல்லாரும் வந்த பிரி அது எங்கி அது எங்கிரி அந்தி இன்னொரு தோர்ஸ் பிடித்த நீ அந்த பிடித்தீ எல்லார்க்கி அந்தி ஆமே நினுங் தி அந்தி ஹே வந்து தோர்த்தா நின்மிய அதுக்காக நினை வந்த கடைவங்க தந்துட்டே மத்தி இன்னொரு எது பூர்த்தி அத்தினை நே அத்தின எல்லி அந்த அதுக்க எல்லாரும் ஒம் தோர்ஸ் பிட் டெமோத்திடுத்து பார்க்க நீ வந்து அந்த ஆத்தீவ ந கையெல்லாம் அல்லேங்கோடு ஊன பார்க்க அதுக்கி ஓடேந்த நான் நீ யாரும் நோடில நான் நோடில நான் மனை நோடில யார் நமக்கு கல்லவ பார்க்க டாக்டர் கரையாக்க ஓதலக்கி ஹே ஓோல்வ எல்லாரி அதுக்க டாட் கரையா ஓதுல நான் இத்தீவ்விடாடி ஊராக எல்லா டங்கர் அந்த பார்க்கு நட முற்காள் அந்தி இன்ன பர்வாள் டாக்டர் கரையாக்க இன்ன யாள் அந்த சூதின் மாத்தி பார் மர் டா இன் கலிர் தட்ரீ நோட் நீங்க எஸ்ட் காபிரியாக நீங்க சூதி கேள்வி எஸ் ஜீவதார் நோட் நீங்க கையா வந்து எஸ்ட் பிடிக்காது நோடு பார்க்கு சசி மாந்த் நோடு நோட கைஸ் ஒன் பிஸ்கெட் தந்தில் அந்தி யார் சொசிய பார்க்கி அத்திங்க சசி நோட் இன் மாதா ஏ சோகாடி நினைக்கிட்டு நீங்க பாப்பேன் அந்த ஓடி நம் ஏனாகி நோடெட் பண்ணல தந்தில் அந்தாள் அத்தியார நானும் அது அனி ஒள பான் தோகாக அது அண்ணி நானும் ரு <simitation> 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 ಇವರು ಡಾಕ್ಟರ್ ಫೇಮಸ್ ಅಂತ ಇವ್ರಲ್ಲ ಅವ್ರ ಊರಾಗ ಇಲ್ಲಿ ಫೇಮಸ್ ಆಗಕ್ ನಾಯ್ಕಾರ್ ಇಂಜೆಕ್ಷನ್ ಅವ್ರ ಪಾಪ ನಾನೇ ಗೆಳತಿ ಬಿದ್ದಾಳು ನೀವು ಅರ್ಜೆಂಟ್ ಹೇಳಿ ಕರ್ಕೊಂಡ್ ಬಂದನಿ ಯಾರಕ್ಕ ನೀನ್ ಚಿಂತಿನ ಮಾಡಕ್ ಬೇಡ ಮಸ್ತ್ ನೋಡ್ತಾರವ್ರ ಎರಡ್ ದಿನ ಎದ್ದೋಕ್ ನೀ ಪುಟಕ್ ಪುಟಕ್ ಹಂಗ್ ಡಾಕ್ಟರ್ ನೀ ಚಿಂತೆ ಮಾಡಕೊಬೇಡ ಅಲ್ಲ ಮತ್ತ್ ಅವ್ ಏನೇನು ಇರ್ತಾವಲ್ಲ ಇವ್ರು ಕೈಯಾಗ ಡಾಕ್ಟರ್ ಕೈಯಾಗ ಅದು ಮುಟ್ಟಿ ನೋಡುವುದು ಅದು ನೀನು ತಂದಿಲ್ಲ ಇವ್ರು ಅವ್ರ ಹೆಂಗ ನೋಡ್ತಾರ ನೀಕ್ ಬೇಕಿರ್ದೇವ ನೀನು ಬಾಳ ಪ್ರಶ್ನೆ ಬೇಕು ನಿನಗ ಯಾಕ ನೀ ಡಾಕ್ಟರ್ ಓದಾಕಿದೀನ ಸುಮ್ನೆ ಡಾಕ್ಟ್ರಿ ನೀ ಡಾಕ್ಟರ್ ನೀನ್ ಬಿದ್ದವ್ರ ಹ್ಞೂ ರೀ ಡಾಕ್ಟರ್ ಇವ್ರಿ ಒನ್ ನೋಡ್ರಿ ಬಿದ್ ಬಂದಾರ ಬ್ಯಾಡ ಅಂದ್ರು ಹೋಗಿ ಬಿದ್ ಬಂದಾರ ನೋಡ್ರಿ ನಾ ಹೇಳಿದ ಮತ್ ಕೇಳುದಿಲ್ರಿ ಅತ್ತಿಯಾರ ಸುಮ್ನೆ ಕುಂತ ಬಿಡ್ರಿ ಎಲ್ಲ ಹಿರತನ ನಾ ನೋಡ್ಕೋತೇನ್ ಮನಿದಂದ್ರ ಕೇಳುದಿಲ್ರಿ ಒಡ್ಯಾಡ್ ಹಿರತನ ಮಾಡಕ್ ಈಗ ಬಿದ್ ಬಂದಾರ್ ನೋಡ್ರಿ ಅವ್ರ ಡಾಕ್ಟ್ರ ಬಾಳ್ ಎದ್ ಕುಂದ್ರಾಕ್ ಹೋಗಲ್ರಿ ಡಾಕ್ಟರ್ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ನೋಡ್ರಿ ಏನಾಗೇತನ ನೋಡಿ ಅಮ್ಮಾರ ನೋಡ್ತೇನ್ ತಲ್ರಿ ನೀವು ಚಿಂತೆ ಮಾಡ್ಬೇಡ್ತೇರಿ ಇಲ್ಲಿ ನೋ ಆಗತ್ತೇತೇನು ತನ್ರಿ ಅಮ್ಮರ ಹೂರಿ ರೀ ಡಾಕ್ಟ್ರೇ ಅಮಾರ ಅಷ್ಟೇನ್ ಪೆಟ್ಟತ್ತಿಲ್ರಿ ಅದು ನೀವು ಬಾರ್ಲಿ ಬಿದ್ದಿರಲ್ರಿ ಅದಕ್ಕ ಒಳ್ಳನೂ ಆಗೇತ್ರಿ ನಾನು ಒಂದ್ ಮಲಾಮ್ನ ಒಂದೆರಡು ಗುಳಗಿನ ಬಲ್ದ ಕೊಡ್ತೇನ್ ರೀ ಅದು ಮಲಾಮ್ ಹಚ್ಕೊಂಡು ತಿಕ್ಕೋರಿ ರೀ ಮತ್ತ್ ಟೈಮ್ ಟೈಮಿಗೆ ತಗೋರಿ ಕಡಿಮೆ ಆಕತ್ ರೀ ಇನ್ನೊಂದ್ ಮಾತು ನೀವು ರೆಸ್ಟ್ ಮಾಡ್ಬೇಕ್ರಿ ಎದ್ದು ಓಡಾಡಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಹ್ಮ್ ಡಾಕ್ಟರ್ ನಾನು ಅದ್ನ ಹೇಳ್ತೀನಿ ರೀ ನಾ ಸುಮ್ಮನೆ ಕುಂತ ಬಿಡ್ರಿ ಅಯ್ಯಾರ ಈಗ ನಾನು ನೋಡ್ಕೊತೇನ್ ನಾ ನೀನು ಅಂತೇಳಿ ಮಾತಾಕೆ ಕೇಳುದಿಲ್ಲ ರೀ ಈಗ ನೀವು ಹೇಳ್ತೀರಲ್ರಿ ಹಿಂಗೆ ಹೇಳ್ಬೇಕ್ರಿ ಅವರಿಗೆ

ீ டாக்டர் இர்திரி நீங்க கழசிபடுத்து சௌஜன்ய நீ மத்தி அரம் கடையாட் தானே இத்கொம்பது அட்ரோ ஒன் கப் குடேந்த பாப் நம் ஜல் ஜவா சோ குட் எஸ்ட் தின ஆகி ஏன பாருவ நீடாடி நன்காக்கி நான் குட இற குடுக்கா நினைக்கோ மத்த நன் தோத்தாடா குட்ர்த்தா மனி குட் நீன் சசி கொட்டி ஓய் ஓய்வோ அதன குடது விட்டு ஜனம்தா இன்னம் சா குடிபாரதுசத்தி மாதாடலிச்சா இவ் நோட் நான் நோடக் பண்ணாரா நடாம முடக்கே அறம் இல்லை நான் நோட் பண்ணாரு நான் சூது தாவ தாவாடாட் சாக்கல நம்ம அத்தியார் நடா முட்கண்டர் நான் பாழ துவ் இத்தி சொஸ்தார எதி சாக்கட்டு சந்தோஷ இல் நமக்கு ಹ್ಮ್ ಹ್ಮ್ ನಮಗ್ ಬಾಳ ದುಃಖ ಐತ್ರಿ ನಮ್ಮ ಅತ್ಯಾರ್ ನಡ ಮುಡ್ಕೊಂಡಿದ್ದಕ್ ಹ್ಮ್ ರೀ ನಾ ಚಾ ಕಾಸ್ಕೊಂಡ್ ಬರುದಿಲ್ರಿ ಒಂದ್ ಕೆಲಸ ಮಾಡ್ಬಿಡ್ರಿ ನೀವೇ ನಿಮ್ ಮನಿಗ್ ಹೋಗಿ ಅಟ್ರಿಗೆ ಒಂದ್ ಕಪ್ ಚಹಾ ಕಾಸ್ಕೊಂಡ್ ಬಂದ್ಬಿಡೋರಿ ಅಟೋಮಟ ನಾವ್ ಇಲ್ಲೇ ಕುಂದಿರ್ತೀರಿ ನಿಮ್ಮ ಅತ್ಯಾರ್ ಮಾತಾಡ್ಕೊಂತ ಅತ್ಯಾರ ಅತ್ಯಾರ ನೀವ್ ಬಾಳ್ ಬೇಜಾರ್ ಆರಾಮ ನಿಮ್ಗೆ ಅರಾಮಕತ್ರಿ ಆರಾಮ ಆರಾಮಕತ್ರಿ ಎರಡ ದಿನ ಎರಡ ಆರಾಮ ಅರಾಮಕತ್ರಿ ನೀವ್ ಮತ್ತ್ ಯಾರ ದುಡ್ಯಾಡ್ಬೋದ್ರಿ ಅತ್ಯರ ಬೇಜಾರ್ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಈ ವಿಡಿಯೋ ನಿಮಗೆ ಇಷ್ಟ ಆಗಿತ್ತಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಈ ವಿಡಿಯೋ ಲೈಕ್ ಮಾಡಿರಿ ಹಂಗ ನಿಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸಿಗೆ ಫ್ಯಾಮಿಲಿ ಮೆಂಬರ್ಸ್ಗೆ ಎಲ್ಲರಿಗೂ ಶೇರ್ ಮಾಡಿ ಹಂಗೆ ಯಾರ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ಚಾನಲ್ ನೋಡಾತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿರಿ